ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இந்த நான்காம் மாதம் முதலாம் தேதியிலே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. உலகமெல்லாம் இன்னைக்கு ஃபூல்ஸ் டே அப்படின்னு சொல்லி எல்லாரையும் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஆனா நம்முடைய தேவன் நம்மை ஏமாற்றுகிற தேவன் அல்ல. ஆமென். He never disappoints us. ஒரு நாளும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல, நம்மை சோர்ந்து போக வைக்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? யாத்திராகமத்தின் புஸ்தகம், ஆண்டவர் என்னோடு கூட பேசின ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்கள்ல நான் ஆண்டவர் சமூகத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலாக கர்த்தர் இந்த வார்த்தை என்னோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. பல இடங்கள்ல பல சூழ்நிலைகளில நான் வேதாகமத்தை தியானிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய கவனத்தை இந்த வார்த்தைக்கு நேராய் திருப்பினார். ஆண்டவர் சொன்னாரு, நான் ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதிக்குன்னு கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான். நான் என் பிள்ளைகள் வாழ்க்கையில நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. வேதத்துல ரொம்ப அழகா சொல்ற, உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கை என்ன செய்வார்கள்? காண்பார்கள். பூமியிலே எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக என்ன செய்வேன்? நான் செய்வேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில அப்படியே சுதந்திரமாக்கி கொள்ளணும்னு ஆசைப்படுங்க. ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே எப்படி இருக்கிறதா? ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். அல்லேலூயா. வேதத்துல வாசிக்கிற அப்போஸ்தலர்களோடு ஆண்டவர் இருந்தபோது அவர் என்ன செய்தாரா? அவருடைய அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர்களோடு இருக்கிறத ஆண்டவர் நிரூபித்து காண்பித்தார் என்று மார்க் எழுதின சுவிசேஷத்துல நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என் கூட இருக்கிறத ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மோசே கிட்ட ஒரு பிரச்சனையான சூழ்நிலை, ஜனங்கள் பாவம் செய்து விட்டார்கள்.
மோசேக்கும் டென்ஷன் வந்துடுச்சு. ஜனங்க பாவம் செய்யறதை பார்த்தோன்னா மோசே கோபமாயி என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த ரெண்டு கற்பலகைகளை ஆண்டவர் கொடுத்தது. சொல்லுங்க, முதல் முறை நாற்பது நாள் மேலே போயிருக்கிறாரு. போகும்போது ஆண்டவர் பத்து கற்பனைகளை எழுதி ரெண்டு அழகான கற்பலைகள் ஆண்டவரே செஞ்சது. ஆண்டவரே செஞ்ச ரெண்டு கற்பலைகளை கொடுத்தார். இவர் கையில எடுத்துட்டு கீழே வர்றாரு. ஜனங்கள் எல்லாம் பொன் கன்று குட்டிகளை செஞ்சு வச்சு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, விக்கிரக ஆராதனை செய்து வேசித்தனம் பண்ணினார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. அதுக்கு லீடர் யாரு அப்படின்னா ஆரோன் தான். யாரு லீடர்? ஆண்டவருக்கு பயங்கர கோபம், மோசேக்கு அதை விட கோபம். ஏன்னா ஆண்டவர் தான் சொல்றாரு, மோசே இறங்கி போ, உன் ஜனங்கள் தங்களை என்ன செய்து கொண்டார்கள், கெடுத்து கொண்டார்கள். இப்போ மோசே இறங்கி வந்து இதை பார்த்த உடனே டென்ஷன்ல இந்த மனுஷன் என்ன செய்யறாருன்னு புரியல, டமார்னு எதை போட்டு உடைச்சிட்டாரு. ஆமா, ஆண்டவர் கொடுத்த உங்களுக்கெல்லாம் போய் ஆண்டவர் எழுதி கொடுக்குறாரு பாரு அப்படின்னு டமார்னு அதை போட்டு உடைச்சிட்டாரு. இதை உடைச்சிட்டு இவர் ஜனங்க கிட்ட போயிட்டு இப்படி பாவம் பண்ணிட்டீங்களே ஆரோனை கேட்க, ஆரோன் ஜனங்களை கை நீட்ட, அவங்களுக்கு நீர் உங்களை தான் நீ தான் வரவே இல்லையே நாற்பது நாளா அப்படின்னு சொல்லி கையை நீட்ட, ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய சங்காரம், ஒரு யுத்தம். லேவி கோத்திரத்தார் மோசே பக்கத்துல நின்று தங்கள் சகோதரரை வெட்டினார்கள் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எல்லாம் அடிச்சு கிடிச்சு எல்லாம் மனம் திரும்பி ஒரு செட்டுக்கு வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, முப்பத்தி நான்கு ஒன்றை எடுத்து வாசித்து பாருங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலைகளுக்கு
கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள்.
ஆஹ் இந்த முறை நான்லாம் என்ன செய்ய மாட்டேன், உனக்கு கற்பலைகள் செஞ்சு தர மாட்டேன். எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியுமா? நான் நினைக்கிறேன் ஆண்டவர் மார்பிள் மாதிரி அழகா இழைச்சு, ஏன்னா அந்த வார்த்தை சொல்லுது, அதை என்ன செய்து கொள், இழைத்துக்கொள். நல்லா இழைச்சு ஆண்டவர் பக்காவா அவர் கொண்டு வந்ததை உடைச்சிட்டான் இவன். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்ய, ரெண்டு கற்பனைகளை இழைத்துக்கொள். ஆஹ் ஆண்டவர் சொல்ல பாருங்க, நீ உடைத்து போட்ட.
நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன்.
ஆஹ் அல்லேலூயா. ஏன் மேல வாப்பா, நான் உனக்கு இந்த ரெண்டு கற்பலகைகளை கொடுக்குறேன்னு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். சில நேரங்கள்ல நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளே தான் சரி பண்ணணும். சொல்லுங்க, நம்ம உடைச்சதை நம்ம தான் சரி பண்ணணும். Sometimes we damage our lives. சில டேமேஜ் நம்ம லைஃபுக்கு நம்மளே கொண்டு வந்துருவோம். ஆண்டவர் சொல்லுவோம், ஆண்டவர் நீங்க சரி பண்ணி கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் முதல் தடவை உங்ககிட்ட கொடுத்ததுன்னு என்ன செஞ்சுட்ட, உடைச்சிட்ட, இப்போ நீயே அந்த டேமேஜை என்ன செய்ய கத்துக்கோ, சரி செய்ய கத்துக்கோ. அல்லேலூயா. பல நேரங்கள்ல ஆண்டவர் அப்படிதான் சொல்றார். நான் அதுக்கு புரிய காரியங்களை நான் பின்னாடி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அல்லேலூயா. அந்த என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே எழுதுவேன் அப்படின்றாரு. உடனே இவரு விடியற் காலத்துல ஆண்டவரே சொல்லிட்டார், டைமிங்லாம் சொல்லிட்டாரு, எப்போ வரணும். ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. நீ விடியற் காலத்துல ஆயத்தமாகி ஆ
நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே
ம் எங்க வந்துடணுமா? மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்திலே வந்து நில்.
என் சமூகத்தில் வந்து நில்.
உன்னோட ஒருவனும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது.
அங்கே வரக்கூடாது. மலையில் எங்கும்
எங்க ஆடு மாடு கூட என்ன செய்யக்கூடாது, மேயக்கூடாது. ஒருத்தரும் சமீபமா வரவும் கூடாது, மேயவும் கூடாது. எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இப்போ முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த கற்பலகைகளை எடுத்துக்கிட்டு சீனாய் மலையில மோசே ஏறுகிறார்.
அதிகாலமே எழுந்திருந்து
மோசே ஏறின உடனே அஞ்சாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் ஒரு மேகத்தில் என்ன செய்தாராம்?
இறங்கி அங்கே அவன் அருகே நின்று
இறங்கி அவன் அருகே நின்று நாமத்தை என்ன செய்தாராம்?
கூறினார்.
கூறினார். அல்லேலூயா. நாமத்தை சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு என்ன செய்கிறவர்? இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். இப்போ ஆண்டவர் மோசே கிட்ட அவனுக்கு நடந்த பிரச்சனையை ரிலேட் பண்றார். ரிலேட் பண்ணும்போது சொல்றாரு, நான் இரக்கம், கிருபை, தயவு, நீடிய பொறுமை உள்ள தேவன். அதை சொல்லிட்டு சொல்றாரு, ஆயிரம் தலைமுறைகளுக்கு எதை காக்கிறவர்? அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் என்ன செய்கிறவர்? மன்னிக்கிறவர். அதே நேரத்துல என்னவும் விட மாட்டேன், குற்றம் செய்தவனை குற்றம் இல்லாதவனாக விட மாட்டேன்ன உடனே மோசே தரை மட்டும் பணிந்து என்ன ஜெபிக்கிறான்னு பாருங்க. ஒன்பதாம் வசனத்துல அவன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எழுந்தருள வேண்டும்.
ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள்.
அவன் சொல்றான், இந்த ஜனங்கள் ஸ்டிஃப் நெக்டு, வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் தான்.
நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான்.
நீரோ மன்னித்து. ஆண்டவர் ரெண்டையும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் மன்னிக்கவும் செய்வேன், தண்டிக்கவும் செய்வேன் அப்படின்றாரு. இவன் ஜெபத்துல ரொம்ப அழகா என்ன பண்றான், ஆண்டவரே நீங்க வந்து உங்க கண்கள்ல எனக்கு கிருபை கிடைத்ததுனால உங்களோட நான் பேசுறேன், நீங்க எழுந்தருள வேண்டும், வாங்க, இறங்கி வாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு வார்த்தை சொல்றான். இந்த ஜனங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் தான். இவன் எப்பயுமே எப்படிதான் பண்ணுவான், ஏதாவது வம்படிச்சுக்கிட்டே தான் இருப்பான் ஆண்டவரே. ஆனால் அவன் ஜெபிக்கிற ஜெபத்தை பார்த்தீங்கன்னா, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வார்த்தை சொல்றான், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றார். ஆமென். ரொம்ப அழகான ஜெபம் அது. அந்த ஜெபத்துக்குரிய பதிலைத்தான் அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்றார். இந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்களுக்கும் அதோட தலைவனுக்கும், அதாவது உடன்படிக்கை பெட்டியில வைக்கப்பட வேண்டிய ஆண்டவருடைய கரத்தினாலே செய்யப்பட்ட அந்த பலகையை உடைச்சு போட்ட மோசே கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
அதற்கு அவன், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் செய்கிற முதல் காரியம், ஒரு மனுஷனோட ஒரு தேசத்தோட ஒரு தனிப்பட்ட நபரோட ஆண்டவர் செய்கிற முதல் காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறார். சொல்லுங்க, என்ன செய்கிறார்? அல்லேலூயா. He makes a covenant with them. யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான்.
ம் ம்
அவர்கள் கர்த்தர் சொன்னபடி எல்லாம் செய்து.
வேதம் சொல்லுகிறது உடன்படிக்கை புஸ்தகம். என்ன புஸ்தகம்? ஆண்டவர் உடன்படிக்கைக்குன்னு ஒரு புஸ்தகம் வச்சிருக்கிறார். அந்த புஸ்தகத்தை வாசிச்சா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை உங்களுக்கு தெரியணும். உடன்படிக்கை அப்படின்னா அதுல சட்டத்திட்டங்கள் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆமென். கவனன்ட் அப்படின்னாலே there is a condition in covenant. There is no covenant without a condition. நம்ம பல ஆளுங்க இன்னைக்கு வந்து புதிய உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறோம், நியூ கவனன்ட்குள்ள இருக்கிறோம், அதுல கண்டிஷனே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If it is a covenant, there is a commandment. There is no covenant without commandment. கட்டளை அல்லது கற்பனை, நாம் செய்ய வேண்டியது இல்லாத ஒன்று கவனன்ட்டே கிடையாது. அல்லேலூயா. நம்ம சொல்லுவாங்க கவனன்ட்டே கிடையாது தான், it's a covenant of grace அப்படின்னா. Whatever it may be, here it's இங்க மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னது கவனன்ட் ஆஃப் கிரேஸ் தான். அல்லேலூயா. அவன் சொல்றான், ஆண்டவர் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்ததனால் எனக்கு என்ன செய்யும், வாங்க எங்களை மன்னிங்க அப்படின்றான். இவன் உடனே சொல்றாரு, ஆண்டவர் நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். என்ன செய்கிறேன்? உடன்படிக்கையில ரெண்டு பகுதி இருக்கும். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஆசீர்வாதம். என்னது? ஒரு பக்கம் ஆசீர்வாதம், அடுத்த பக்கம் அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எந்த கண்டிஷன்ல செய்ய போகிறார். ஆமென். இது இல்லாம ஆண்டவர் என்னவே வைக்கல, கவனன்ட்டே வைக்கல. நியூ டெஸ்ட்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அல்லேலூயா. நியூ டெஸ்ட்மெண்ட் கவனன்ட் என்ன அப்படின்னு கேட்டா, நான் உனக்காக எல்லாவற்றையும் எது செய்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன், அதனால நீ பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் கவனன்ட் எப்படின்னா, இதையெல்லாம் செஞ்சீன்னா உனக்கு என்ன கிடைக்கும், இந்த ட்ரெஸ் உனக்கு கொடுப்பேன், உன்னை நீதிமானா என்ன செய்வேன் பார்ப்பேன். எப்படி ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் கவனன்ட் என்ன? நான் சொல்ற சட்டத்திட்டங்கள்லாம் செய்தா நீ நீதிமான், நல்லவனாயிரு, உத்தமனாயிரு, நீ சன்மார்க்கனாயிரு, துன்மார்க்கமான காரியங்களை செய்யாதே, இப்படியெல்லாம் செய்தால் நீ யாரு? நீதிமான். நியூ டெஸ்ட்மெண்ட் கவனன்ட் என்ன அப்படின்னா, நான் உன்னை நீதிமானாக்கிட்டேன், அதனால இப்படியெல்லாம் இரு. எப்படி? நீ பொசிஷனுக்காக என்ன செய்ய தேவையில்ல, கஷ்டப்பட்டு மேல வர வேணாம், ஆனா பொசிஷனை உனக்கு கொடுத்துட்டேன், அதனால எப்படி இரு? அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் நீதிமானாக்கப்படுவதற்காக ஒருவன் பிரயாசப்படுகிறான், இங்கே நான் நீதிமானாக்கப்பட்டதற்காக பிரயாசப்படுகிறேன். ஆமென். ஐயோ, அவர் என்ன போய் நம்பி இந்த பொசிஷனை கொடுத்துட்டாரே, எனக்கு அந்த தகுதி இல்லையே, நான் அந்த தகுதிக்கு நடக்க நான் பிரயாசப்படுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை தப்புன்னு ஒரு கூட்டம் சொல்லுதுன்னா அந்த கூட்டத்துக்கு நிறைய பாவம் இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஐ மீன் தப்பு செய்யறதுக்கு லைசன்ஸ் கொடுக்குறான்னு அர்த்தம். ஆமென். He he has made a covenant with Israelites. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு என்னோடும் ஒரு உடன்படிக்கை செய்ய விரும்புகிறார். ஆமென். ரெண்டாவது ஒரு காரியம் ஆண்டவர் செய்கிறார். வாசித்து பாருங்க, அதே பத்தாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத.
எந்த ஜாதிகளிடத்திலும் அதிசயம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? You are something special. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் என்ன எப்படி பார்க்கிறாரு? மத்தவங்க எல்லார விட வித்தியாசமா பார்க்கிறாரு. ஆமென். மத்தவங்க எல்லார விட விசேஷமா பார்க்கிறார். அல்லேலூயா. எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை நான் செய்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பார்வையில தேவன், we are special and different in the sight of God. தேவனுடைய பார்வையில நாம் விசேஷமானவர்கள். ஆமென் சொல்லுங்க பாப்போம். மூன்றாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்வேன்? அதிசயங்களை செய்வேன். சொல்லுங்க, என்ன செய்வேன் சொல்றாரு? எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை செய்வேன்.
அதிசயங்களை உன் உன் ஜனங்கள்
அந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல அந்த அதிசயங்களை செய்வேன் சொன்ன பிறகு நடந்த அதிசயங்கள்ல மிக முக்கியமானது எரிகோ கீழே விழுந்தது. ஆமென், அல்லேலூயா. எரிகோ கோட்டை விழுந்துச்சா? எப்படி விழுந்துச்சு? யுத்தத்தினால அல்ல, சத்தத்தினால. சொல்லுங்க, எதனால விழுந்துச்சு? சில சில பேர் நினைப்பாங்க, வெறும் சத்தம் போட்டா ஆயிருமா, ஏசு ஏசுன்னு கூப்பிட்டா எல்லாம் நடந்துருமா? அங்க ஒருத்தன் ஏசு ஏசுன்னு கூப்பிட்டான் பழைய ஏற்பாட்டுல. கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யும்னா ஏசுவா அப்படின்னா என்னது? கர்த்தாவே எங்களுக்கு எங்களை ரட்சியும், எங்களை காப்பாற்றும், எங்களுக்கு உதவி செய்யும்னு அர்த்தம். எங்கள் தேவனே, நித்திய வாசியான தெய்வமே எங்களுக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும். அவன் ஆர்ப்பரித்தான், ஆண்டவர் இறங்கி வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அற்புதங்களை செய்கிறவர். யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, யோசுவா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதிமூன்று வசனங்கள்ல இந்த பகுதிகளெல்லாம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்கிறார். யோசுவாவுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய அற்புதங்களை செய்தார். சூரியன் நின்றது, சந்திரன் என்ன செய்தது? நின்றது. ஒரு நாள் முழுவதும் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. இருபத்தி மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா என்ன செய்தது? ஒரு நாள் போனது. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை என்ன செய்தார்? செய்தார். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்குல நாம் வாசிக்கும் போது அங்கே சங்கீதக்காரன் ரொம்ப அழகா ஆண்டவர் செய்த அதிசயங்களை குறித்து சொல்லுகிறார். வாசிங்க பார்ப்போம்.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே,
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே.
ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
அல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு பேர் என்னவா? அதிசயங்களை செய்கிற தேவன். சொல்லுங்க, கர்த்தர் இந்த மாசத்துல எனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆமென். சொல்லுங்க, அதிசயம்னா என்ன? அதிசயம்னா ஆண்டவரே சொல்றாரு, மத்த எங்கேயும் நடக்காத ஒண்ணு உனக்கு நடந்தா அது அதிசயம். ஆமென், அல்லேலூயா. இந்த இந்த நாள் இந்த இந்த மாசத்துல எக்ஸ்பெக்ட் அ மார்வலஸ் திங்.
ஏதாவது ஒரு விசேஷமான அதிசயமான காரியத்தை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா அதை செய்ய போகிற. ஆண்டவர் சொல்றாரு, பூமியின் எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை I am going to do marvelous thing. ரொம்ப விசேஷமான ஒரு காரியத்தை நான் என்ன செய்ய போகிறேன், செய்ய போகிறேன். அதையும் எப்படி செய்ய போறாரா? உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக என்ன செய்வேன்?
செய்வேன்.
உனக்கு மட்டும் தனியா பர்சனலா இல்ல, எல்லாரும் பார்க்கும்படியா அதை செய்வேன். ஆமென். அந்த வசனம் சொல்லுகிறது, உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் எதை காண்பார்கள்?
உன்னோடே கூட எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, எரிகோ பெரிய கோட்டை நிக்குது, முன்பாக இடிஞ்சு விழுது. ஜனங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப கொண்டாட்டமா இருந்திருக்கும். இதை விட யாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் தெரியுமா? சொல்லுங்க. யோசுவாவுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஏன் யோசுவாவுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்? ஏன்னா இவர் தான் சொன்னார், ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு வந்து சொன்னார். ஆண்டவர் வந்து யார்கிட்ட தான் பேசினாரு? யோசுவாட்ட கர்த்தர் பேசினார். அங்கேயும் பாத்தீங்கன்னா அதிகாலையில் எழும்பி கர்த்தர் யோசுவாவோடு பேசினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். யோசுவா அதிகாலையில் எந்திரிச்சான், கர்த்தர் பேசினார். என்ன பேசினார்? போப்பா, ஆறு நாள் ஒவ்வொரு முறை சுத்தி வாங்க, ஏழாம் நாள் எத்தனை தடவை சுத்துங்க? ஏழு முறை சுத்துங்க, ஏழாவது முறை ஆர்ப்பரியுங்கள். ஆமென், அல்லேலூயா. கீழ்ப்படிந்தார்கள் ஜனங்கள், ஆசாரியர்கள் கீழ்ப்படிந்தார்கள். யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்கள். மேல இருந்து என்ன செஞ்சு? எரிகோ கீழே விழுந்துச்சு. அடுத்த பத்தாம் அதிகாரத்துல யோசுவா கர்த்தரோடு பேசினான். பேசிட்டு சொல்றான், சூரியனை நில்லு, சந்திரனை நில்லு, பூமியே கீழ்ப்படியுது. ஆமென், அல்லேலூயா. ஒரு மனுஷன் கீழ்ப்படிய ஆரம்பித்தான். அவனுடைய கீழ்ப்படிதல் நிமித்தம் பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள் கீழ்ப்படுகிறாங்க, அதுக்கப்புறம் ஜனங்கள் கீழ்ப்படுகிறாங்க, அதுக்கப்புறம் வானமும் பூமியும் அந்த யோசுவாவுக்கு என்ன செய்தது? கீழ்ப்படிந்தது. வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய சொல்லை கேட்டு வானமும் பூமியும் இப்படி ரெஸ்பாண்ட் பண்ண நாள் அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி என்ன செய்ததில்லை, இருந்ததில்லை. ஒரு மனிதனுக்கு பெரிய அதிகாரத்தை கொடுக்கப்பட்டது யோசுவாவுக்கு பழைய ஏற்பாட்டுல. ஆமென். அதற்கு பின்பு முழு அதிகாரமும் உடையவராய் இந்த பூமியில இயற்கையின் மேல ஆதிக்கத்தை செலுத்தின ஒரே நபர் நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அல்லேலூயா. அந்த அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் இப்ப எங்க கொடுத்துட்டு போயிருக்கிறார் தெரியுமா? வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் போய் என்ன செய்யுங்க. இப்ப இந்த அதிகாரம் யார்கிட்ட வந்துருச்சு சொல்லுங்க? இப்ப நான் பார்க்கிற ஜனம் அல்ல, நான் ஆளுகை செய்கிற ஜனம். ஆமென். அந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜனங்க கண்களுக்கு முன்பாக செய்வேன். நான் சொல்றேன், உன் ஜனங்கள் மூலமாக செய்வேன். ஆமென். புதிய ஏற்பாட்டா சத்தியம் என்னன்னு கேட்டா, ஜனங்களுக்கு முன்பாக அல்ல, வெளியே இருக்கிற ஜனங்க பார்க்கட்டும், ஆனா ஏன் ஜனங்க, கர்த்தருடைய ஜனங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்களே செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமையும் கிருபையும் தேவன் நமக்குள்ள வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நாம் எந்த மனிதன் தேவனை அதிகமாய் தேடுகிறானோ கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் எப்படி இருக்கும்?
பயங்கரமாயிருக்கும்.
சொல்லுங்க, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செய்ய போற காரியம் எப்படி இருக்க போகுது? ம் செய்வாரா? பயங்கரமா. ஆண்டவர் சொல்ற டெரிபிள் திங்ஸ். எப்படிப்பட்ட காரியம்? ஆமா, டெரிபிள் திங்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டா, உனக்கு எதிராக யாரா வந்தாங்கன்னா அவங்கள நான் என்ன செய்வேன்? அழிச்சு போடுவேன். அல்லேலூயா. மோசேக்கு விரோதமா எழும்பின எல்லா கூட்டமும் என்ன செய்தது? ஒன்றும் இல்லாம போச்சு. மோசேக்கே தெரியாது இப்படிலாம் ஆண்டவர் செய்வார் அப்படின்னு. டெரிபிள் திங்ஸ் ஆண்டவர் செஞ்சார். ஆமென். மோசேக்கு எதிராக ஆரோனும் மிரியாம் எந்திரிச்சாங்க. ஆண்டவருக்கு கோபம் வந்துச்சு. மிரியாம் ஏதோ ஏத்து பேசிட்டாங்க. மிரியாம்னா அக்கா. அக்கா என்ன செஞ்சாங்க? இவங்க மட்டும் தான் தீர்க்கதரிசியா? நாங்களாம் தீர்க்கதரிசி இல்லையா? நாங்களாம் தீர்க்க தரிசன பாட்டு பாடலையா அப்படின்னு அசால்ட்டா பேசி விட்டாங்க. பேசி விட்டு வெளியே வர்றாங்க, வெண்குஷ்டம் ஆகி போச்சு அவங்களுக்கு. அவ்வளவுதான், குஷ்டரோகி ஆயிட்டாங்க. யார்? சொந்த அக்கா. ஆண்டவருடைய கோபம் பார்த்து இவன் போய் பதறான், ஐயோ ஆண்டவரே எங்க அக்காவை அடிச்சு விட்டீங்களே அப்படின்னு. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்றாரு. என்ன ஆயிடுச்சு? ஆமென், டெரிபிள் திங்ஸ். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உன் கூட நான் இருக்கிறதுனால உனக்கு எதிராக எந்த சூழ்நிலையும் நான் வரவிட மாட்டேன். ஆமென். ஆண்டவர் சொன்னார், பூமியில இருக்கிற நாளெல்லாம் மோசையோடு இருந்தது போல என்னோடு கூட இருப்பேன். பூமியில இருக்கிற நாளெல்லாம் உனக்கு விரோதமாய் ஒருவனும் என்ன செய்வதில்லை, எழும்புவதில்லை. யோசுவா கிட்ட ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான். ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. அவர் என்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்க போறது. எல்லாரும் முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? இந்த உடன்படிக்கையின் கர்த்தர் ஆண்டவர் சொல்றார், நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத காரியத்தை செய்ய போறேன். It's going to be a marvelous thing. மூன்றாவது காரியம். நான்காவது காரியமா சொல்றாரு, அதை எல்லா ஜனங்களுக்கு முன்பாக செய்வேன். அது மாத்திரம் இல்ல, என் ஜனங்களை கொண்டு செய்வேன். அல்லேலூயா. ஐந்தாவது, நான் உன்னோடு கூட இருக்கும் இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சூழ்நிலைகளையும் நான் மாற்றுவேன். உனக்கு விரோதமாய் போராடுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. Thank you Jesus. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவர் சமூகத்துல எல்லாரும் கேட்கலாமா? அப்பா, இந்த வசனத்துல இருக்கிற ஐந்து காரியங்கள் நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க எங்களோடு செய்கிற உடன்படிக்கைக்காக நன்றி ஆண்டவர். அந்த உடன்படிக்கைக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள கர்த்தர் எங்க பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும்படியா நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல நீங்க செய்த உடன்படிக்கை நாங்க கை கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற புதிய உடன்படிக்கைக்காக நன்றி ஆண்டவரே. புதிய உடன்படிக்கையில ஆண்டவரே நாங்க நடந்து கொள்கிறவர்களாய் ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஆண்டவரே, நீர் எங்களை ஏற்கனவே மாற்றி இருக்கிறபடினாலே, எங்களை பரிசுத்தவான்களாய் மாற்றி இருக்கிறபடினாலே அந்த உடன்படிக்கை காத்து நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினால எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய வருமானத்தை ஆசீர்வதிக்கிறேன், அவருடைய தொழிலை ஆசீர்வதிக்கிறேன், கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறேன், அவருடைய முயற்சிகளை ஆசீர்வதிக்கிறேன், அவருடைய வாகனங்களை ஆசீர்வதிக்கிறேன், அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறேன். எங்கள் தேவரீருடைய ஆசீர்வாதம் எங்க பிள்ளைகளுடைய எல்லாவற்றின் மேலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமா எங்க திருச்சபை விசுவாச பிள்ளைகள் எல்லாரையும் பலத்தினால சுகத்தினால நிரப்புவீராக.
இந்த புதிய மாதத்துல எங்க பிள்ளைகள் பலவீனப்படாதபடி, வெயில் காலத்துல எங்க பிள்ளைகள் பலவீனப்படாதபடி கர்த்தர் எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்று சொன்ன எங்கள் தேவன் தாமே எங்க பிள்ளைகள் பட்சத்துல இருந்து ஆண்டவரை நிழலாய் இருந்து பாதுகாக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னீரே, எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எங்கள் பிள்ளைகளுடைய வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், முதியோருக்காய் ஜெபிக்கிறேன். எல்லார் மேலும் தேவ காவல் உண்டாகட்டும். வெளியே போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. வாலாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக. கர்த்தர் உங்க பிள்ளைகளோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாய் இருப்பதாக. ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. இந்த மாதம் எங்க பிள்ளைகளுடைய வருமானத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எங்க பிள்ளைகளுடைய வருமானத்துல ஒரு குறையும் வரக்கூடாது. ஆண்டவரே, இந்த மாதம் கடன் வாங்காதிருப்பார்களாக. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அந்த வார்த்தையை நீர் உறுதிப்படுத்தும்படியா நான் ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தினால எங்க பிள்ளைகளை நீர் பாதுகாத்து ஆசீர்வதிக்க போகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கிருபை சூழ்ந்து கொள்வதாக. என் தேவரீருடைய ஆசீர்வாதத்தின் கரம் உங்க பிள்ளைகளோடு இருந்து நடத்த போகிறத அவர்கள் ஒவ்வொரு நாளும் காண உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான், நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான். என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான். நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான்.